ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இப்போ நான் ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். ஒரு ரூமில் நாலு மெழுகுவர்த்தி இருந்துச்சாம். அந்த நாலு மெழுகுவர்த்தியும் ஜன்னல் வழியாக லைட்டாக காற்று அடிக்கவும் அதில் முதல் மெழுகுவர்த்தி அமைதின்னு சொல்லிட்டு அந்த மெழுகுவர்த்தி வந்து ஐயோ காற்றடிக்குதே அப்படின்னு சொல்லி தான் பலவீனம் அடைஞ்சு அமர்ந்து போச்சாம். அன்பு என்ற ரெண்டாவது மெழுகுவர்த்தி வந்து என்னாலலாம் காற்றை சமாளிக்க முடியாதுப்பான்னு சொல்லிட்டு அமர்ந்து போச்சாம். மூணாவது அறிவு என்ற மெழுகுவர்த்தி வந்து கொஞ்ச நேரம் காற்றோட போராடிட்டு அமர்ந்து போச்சாம். நாலாவது மெழுகுவர்த்தி தான் காற்றோட சமாளித்து நின்று எரிஞ்சிச்சாம். அப்போ அந்த ரூமுக்குள்ளே ஒரு சின்ன பையன் வந்தியானான். சின்ன பையன் வந்துட்டு ஐயோ மூணு பற்றி மூணு மெழுகுவர்த்தி அமைஞ்சு போ அமர்ந்து போச்சே அப்படின்னு சொல்லி சொன்னானாம். அப்போ வந்து இந்த நாலாவது மெழுகுவர்த்தி சொல்லுச்சாம், கவலைப்படாத, நான் இருக்கேன், என்னைய வச்சு நீ மூணு மெழுகுவர்த்தியை எரிய வை அப்படின்னு சொல்லுச்சாம். நீ இருக்கியா, உன் பேர் என்னன்னு அந்த பையன் கேட்டானாம். அதுக்கு அந்த மெழுகுவர்த்தி சொல்லுச்சாம், நான் தான் நம்பிக்கைன்னு சொல்லுச்சாம். வாழ்க்கையில் எப்போவுமே நமக்கு நம்பிக்கை வேணுங்க. நம்பிக்கை இருந்தால் தான் எதையும் சாதிக்க முடியும், எல்லாத்தையும் சாதித்து வெல்ல முடியும். சரிங்களா? அதனால் நம்பிக்கையோடு இருப்போம். என்னோடய கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.